Boom ஸ்ப்ரேயர்னா என்னன்னா, நீங்கள் அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ பதினஞ்சு ஏக்கரோ நீங்கள் நிலம் வச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு மருந்தடிக்கிறதும் உரம் தெளிக்கிறதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பூம் ஸ்ப்ரேயர் வாங்க போகிறீங்கன்னா பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயம், ஒன்று டேங்க் கெப்பாசிட்டி, இன்னொன்று நாசில். நாசிலை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியில் வாங்கும்போது உங்களுக்கு செட்டாகவே வந்துடும், அதை உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இதுவே நம்ம எம்டிஎம்மில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி தான் தோட்டம் இருக்குன்னா ரெண்டு அடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாசிலை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவே எனக்கு நாலு அடிக்கு மேலே இருக்குன்னா நாலு அடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு மஞ்சள் தோட்டம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது ஃபுல்லாகவே கீழே தான் மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை கீழே திருப்பி வச்சு நீங்கள் மருந்து அடிச்சுக்க முடியும். அதுவே எலும்பச்சப்பழம், மா, கொய்யா அதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு மேலே மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி மேலே திருப்பி வச்சு உங்களால் மருந்து அடிக்க முடியும். அப்போ இது மூலியமாக மேலேயும் கீழேயும் உங்களால் திருப்பி வச்சு மருந்து அடிச்சிக்க முடியுங்க. ஸோ நம்ம எம்டிஎம்மில் வாங்குறதுனால உங்களுக்கு பெரிய லாபமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தாங்க. ஏன்னா இதுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம எம்டிஎம்ல அவைலபிளே இருக்குங்க எப்போ பார்த்தாலும். ஸோ சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.